செய்தியாளர் அஜய் வழங்க கேட்கலாம். அஜய் வணக்கம், கள நிலவரங்கள் என்ன சொல்லுங்க?
வணக்கம் யுவராணி. சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற கூட்டம் இன்று சென்னை ரிப்பன் மாளிகையில் நடைபெற்று வருகிறது. இன்று சென்னை மாமன்ற கூட்டத்தில் திமுக மற்றும் பாஜக கவுன்சிலரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அறிக்கையை கிழித்து எறிந்து மாமன்ற கூட்டத்தில் இருந்து பாஜக கவுன்சிலர் உமா வெளிநடப்பு செய்திருக்கிறார். அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் சாதி ரீதியான வன்முறைகளை தவிர்க்க ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழு சமீபத்தில் தமிழ்நாடு முதலமைச்சரிடம் அறிக்கையை சமர்ப்பித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த அறிக்கையில் எதிர்ப்பு தெரிவித்து சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் அந்த மாமன்ற உறுப்பினர் பாஜக மாமன்ற உறுப்பினர் உமா கிழித்தெறிந்தார். அப்பொழுது அங்கிருந்த திமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து உமாவை வெளியேற்றும்படி தொடர்ந்து முழக்கங்களை ஈட்டு வந்தனர். அப்போது பாஜக கவுன்சிலர் உமா வெளிநடப்பு செய்தார். அப்பொழுது பாஜக கவுன்சிலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக கவுன்சிலர்கள் மாநகராட்சி மேயர் பிரியாவிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இதற்கு நிச்சயமாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த அவர் பேசிய அந்த அவை ஆலோசித்து முடிவெடுப்பதாக பிரியா பதிலளித்திருக்கிறார். மேலும் மாமன்ற நடவடிக்கை தொடர்பில்லாத இந்த கருத்தை மாமன்ற உறுப்பினர் உமா பேசியிருக்க கூடாது என்பதனால் அந்த குறிப்பை அவை குறிப்பிலிருந்து மாநகராட்சி மேயர் பிரியா நீக்கியிருக்கிறார். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.